தாழ் வாழ்க. சரி, இன்றைக்கு நம்ம என்ன தலைப்பு வந்து பார்க்க போறோம் அப்படின்னா, ஆன்மீகத்துல புதுசா அடியெடுத்து வைக்கக்கூடிய நல்ல உயிர்களுக்கு இந்த பதிவு. ஆன்மீகம்னா என்ன அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன், சரியே கிரியை யோகம் ஞானத்துல நம்ம கோவிலுக்கு போவதுனாலயோ பக்தியில இருக்கிறதுனாலயோ இறைவனை வந்து வழிபாடு பண்றதுனாலயோ பூஜை புனஸ்காரம் மந்திரங்கள் ஜபம் கும்பாபிஷேகம் அர்ச்சனை யாகங்கள் ஹோ ஹோமங்கள் இதெல்லாம் நம்ம பண்றதுனால மட்டும் நம்மள நம்ம உணர்ந்திட முடியாது. ஆன்மீகம் அப்படின்னா ஆன்மாவை சார்ந்தது. நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு பொருள் ஆன்மா மட்டும்தான். உடல் மனம் இறந்துரும். நான் அதை அடிக்கடியே சொல்லிட்டே இருப்பேன். இந்த அடிப்படையில முழுமையான உண்மையான ஆன்மீகம் எது அப்படின்னா ஆன்மாவை உணர்வது. இந்த ஆன்மா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆண்டவன். கடவுள் அப்படின்னா உட்கடந்து போய் இந்த ஆண்டவனாகிய ஆன்மா நிலையை வந்து அடையணும். இதுதான் உண்மையான ஆன்மீகம் சுவாமி. இதை அடைவதற்கு நம்ம செஞ்சுட்டு வந்த பாவ புண்ணிய கணக்கு தடையே இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து விளக்கு போடுறது, கோவிலுக்கு போய் நம்ம லிங்க வழிபாட்டுல இருந்து அம்பாள் வழிபாட்டுல இருந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுவது, அப்புறம் பைபிள் அதாவது பைபிள் படிக்கிறது, சர்ச்சுக்கு போவது, அதுக்கப்புறம் நம்ம என்ன குரான் படிக்கிறது, ஆஹ் இந்த மாதிரி அதாவது நம்ம மதம் முஸ்லிம் சார்ந்தவர்கள் என்ன அப்படின்னா அவங்களுடைய தொழுகையில வந்து இருப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா ஆன்மாவை அடைவதற்கு நிறைய பாவ பதிவுகள் நம் நம்ம வந்து நமக்குள்ள இருக்கிறதுனால இதையெல்லாம் நம்ம தொடர்ந்து செய்ய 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 மனம் வந்து பக்குவம் அடைய ஆரம்பிக்கும். மனதிற்கு ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். மனம் என்னைக்கு அமைதியா நிம்மதியா இருக்கோ அன்னைக்கு ஆன்மா வந்து வெளிச்சத்துக்கு வரும். ஆஹ் சரி, இருக்கட்டும் அம்மா. இந்த மாதிரி புதுசா அடியெடுத்து வைக்கக்கூடிய ஆன்மீகத்துல அன்பர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, புதுசா அடி எடுத்து வச்சீங்கன்னா எங்க அடி எடுத்து வைப்பீங்க அப்படின்னா, முதல் முதல்ல கோவிலுக்கு போவீங்க. புதுசா அடி எடுத்து வைக்கிறவங்க தான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக முதல்ல கோவிலுக்கு போவீங்க. அப்படி கோவிலுக்கு போனா மட்டும் நீங்க தெரிஞ்சுக்க முடியுமான்னு முடியாது. நீங்க அதாவது நான் குறை சொல்லல எல்லா ஆலயத்தையுமே, நான் உங்களுடைய அந்த விழிப்பு நிலைக்காக பேசுறேன். இப்ப பொதுவா நம்ம எல்லாருமே கோவிலுக்கு போறோம், கூட்டமான இடத்துல இருந்து இறை வழிபாட்டுல நம்ம வந்து இருக்கோம் அப்படின்னா எத்தனை பேர் முழுமையாக நம்ம வந்து இறைவனை வந்து பூஜிக்க முடியுது அந்த கூட்டத்துல? நான் கேக்குறது காரணம் என்ன அப்படின்னா சுவாமி, எல்லாரும் ஏதோ ஒரு நிலையில இருப்பாங்க. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சிலையை பார்க்கும்போது உருகி நம்ம வந்து கும்பிடுற நபர்கள் வந்து குறைவு இல்லையா? மீதி எல்லாருமே தன்னுடைய எண்ணங்களை வெளியில வச்சுக்கிட்டு முட்டி மோதி நம்முடைய சுவாமி கருவறையில பார்த்தா போதும்னு வரக்கூடிய உயிர்களும் ஏராளம். இந்த அடிப்படையில முதல் முதல்ல நம்ம வந்து அடியெடுத்து வைக்கிறோம் ஆன்மீகத்துல அப்படின்னா முதல்ல சுவாசத்தை கவனிங்க.
வேற ஒண்ணும் நீங்க செய்ய வேண்டாம். உங்களுடைய உடம்புக்குள்ள ஓடக்கூடிய சுவாசத்தை நீங்க கவனிக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க ஆன்மீகத்தை தெரிஞ்சுக்கணும். ஆண்டவனை உட்கடந்து நம்ம புரிதலோடு இருக்கணும் அப்படின்னா முதல்ல உங்க உடம்பை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். உடம்புனா என்ன, இந்த உடம்பு ஏன் இறைவன் கொடுத்திருக்கான், ஆணா ஏன் கொடுத்திருக்கான், பெண்ணா ஏன் கொடுத்திருக்கான், அழியா ஏன் கொடுத்திருக்கான், நாய் நிறைய ஏன் கொடுத்திருக்கான், இந்த உடம்பு பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது மனசை பத்தி நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். அதை புரிதலோட கொண்டுட்டு வந்து அதை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் தான் எங்க வரோம், நம்ம ஆன்மாவுக்கே நம்ம வந்து அடியெடுத்து வைக்க முடியும் சுவாமி. அப்ப புதிதாக நம்ம ஆன்மீகத்துல வரக்கூடிய உயிர்கள் முதல்ல தன்னை தானே உணர்வதற்கு எது உறுதுணையாக இருக்கு இந்த உடம்புல அப்படின்னா இந்த சுவாசம் மட்டும்தான். எந்த கோவிலுக்கு போனாலும், எந்த தொழில், எந்த வேலை நீங்க செஞ்சாலும் உங்களோட பயணம் செய்வது எது உங்க உடம்புலயே உங்களுடைய சுவாசம் மட்டும்தான். உங்க கூடயே வந்துட்டு உங்க கூடயே வரும். என்னைக்கு இந்த சுவாசம் உடம்புல தீருதோ அன்னைக்கு உடம்பும் உங்க கூட வராது, சுவாசமும் உங்க கூட வராது. அப்ப இறைவன் நம்முள் எப்படி இருக்காரு? இயற்கையா, உட்சுவாசமா, ஒரு காற்றா இருக்காரு. அந்த காற்றுக்கு பேரு தான் ஆன்ம காற்று. இப்ப ஆன்மா, ஆத்மாக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் எது? ஒரு வகையான காற்று. அது ரிஷிகளும் முனிவர்களும் இந்த காற்றை வைத்துதான் யாகங்களும் ஹோமங்களும் ஜபம், தியானம், தவம், மந்திரம் எல்லாத்தையுமே சகலமும் அர்ச்சனை, கும்பாபிஷேகம், கோவிலுக்கு செல்வது, உலகத்தை மாற்றுவதற்கான, உலகத்தை அன்பா அமைதியா வச்சுக்க வேண்டிய இயற்கை வேலைகளை தவம் இருந்து செய்வதற்கு எல்லாருக்குமே இந்த காற்று தான் உதவியா இருந்திருக்கு. அந்த காற்று தான் அடியேன் வந்து உங்களை கவனிச்சு பாருங்க. உங்க என்னைக்கு நீங்க வந்து உங்களுடைய இறையாகிய இந்த காற்றை, அதாவது இந்த சுவாசத்தை, உயிர் காற்றை கவனிக்கும் போது உங்களுக்குள்ள இருக்க இறைவன் உங்களை வந்து கவனிக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் துன்பமும் ஏதொன்றும் இருக்காது. முயற்சி தான் செஞ்சு பாருங்களே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.